ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா படாதோஸில் i5ங்கிற மாடல் பார்க்க போகிறீங்க. இதனோட வீல் போல்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 இருக்குது. இது எம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் லோகோ வந்து நல்லா டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இது ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க அந்த அளவுக்கு காமிக்கிறோம் அப்படின்னா, ஏரோடைனமிக் சிஸ்டம் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஏரோடைனமிக் சிஸ்டம்னா ஃப்ரண்ட்டில் காற்று வந்து தடுத்து நிறுத்தாமல் ஸ்லோப்பாக போகும். மித்த வாகனங்களில் பார்த்தீங்க அப்படின்னா டைட்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அப்படிங்கிறப்ப மைலேஜ் ட்ராப் ஆகும். இது வந்து மைலேஜ் அதிகம் பண்ணுறதுக்கோசரம் தான் இந்த i5ங்கிற மாடல் இந்த ஏரோ டைனமிக் சிஸ்டத்தில் கொடுத்துருக்கு. வீல் போல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 5 வீல் போல்ட்டு வந்துருங்க. டயர் சைஸும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் டயர் கொடுத்துருக்குறோம். இந்த சைஸ் டயர் தாங்க இருக்கிறதுலே வந்து, அதுவும் ரேடியல் டயராக இருக்குது. தொட்டி கார்கோ பாக்ஸோட சைஸ் பெருசுங்க, 10க்கு 6, 10க்கு 6 சைஸில் இண்டஸ்ட்ரியில் இதுதாங்க ஃபஸ்ட்டு வண்டி. 10க்கு 6 உள்கூடு அளவு, வெளிக்கூடு அளவு கிடையாது. உள்கூடு அளவு வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 6. நல்ல விசிபிளான சைஸ் டயருங்க. மித்த வாகனம் பார்த்திங்கன்னா நிறைய கிலோமீட்ரு ஓடி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க மித்த கம்பெனி பிராண்ட்ல எல்லாம். நம்மளதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 0 கிலோமீட்டரில் வந்து வண்டியை டெலிவரி எடுக்கலாம். ஏன் அப்படி மித்த கம்பெனியெல்லாம் பிராண்ட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1500 கிலோமீட்டர், 2200 கிலோமீட்டர் இப்படி தான் ஓடி ஓடி தான் கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு கரெக்டான இதை வந்து வீடியோவில் சொல்ல முடியாதுங்க. இருந்தாலும் நம்மளதில் வந்து பார்த்திங்கன்னா 0 கிலோமீட்டரில் எடுக்கலாம். 0 கிலோமீட்டரில் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5000 கிலோமீட்டர் ஜென்ரல் செக்கப்பு, 10,000 கிலோமீட்டர் சர்வீஸு. 10க்கு 6 சைஸு தமிழ்நாட்டில் தயாரித்து, நம்ம ஒசூரில் தயாரித்து உங்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த சேவையை வழங்கிட்டு இருக்கிறாங்க. சிறப்பான சேவை, மக்களுக்கு உண்டான தேவைக்கு ஏற்ப வண்டி. 700க்கு 15 சைஸ் டயருங்க. இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா டீசல் மைலேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 15லேருந்து 16 கிலோமீட்டர் இதனோட மைலேஜு. உள்ள கேபனும் நல்லா விசிபிளான கேபனு, கால் நீட்டி தாராளமாக உட்காரலாம். உடம்பு வலி கொஞ்சம் கூட வராது. வண்டி ஓட்டுநருக்கு எவ்வளோ லாங் ட்ராவல் போனாலும் உடம்பு வலிங்கிறதே ஒன்று வராது. என்ன ரீசன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சஸ்பென்ஷன் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். கேபன் வந்து தலை இடிக்காது. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து கேபனோட ஹைட் காமிக்கிறோம். நீட்டாக இருக்கும் வண்டி. ஏதாவது தேவை அப்படின்னா என்னுடைய வந்து நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் இருக்குது. ஏதாவது இருந்தால் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, கூப்பிடுங்க. உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக லோன் பண்ணி தர முடியுமோ பண்ணித்தரோம். வட்டி இருக்கிறதுலே கம்மி, அந்த ரேஞ்சில் நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். இதோட ஸ்பெஷலாக என்னென்ன அப்படின்னாங்க, வண்டி எடுக்கக்கூடியவங்களுக்கு ஸ்பாட் டெலிவரி நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, கூப்பிடுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இதோட சிறப்பு என்னென்னா இதனோட மைலேஜ் தாங்க சிறப்பு. தமிழ்நாட்டில் தயாரித்து தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்தியாவுக்காக தயாரித்து விடக்கூடிய வண்டிங்க. பார்த்து என்னை கூப்பிடுங்க, தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு.